தலைமுடி உதிர்தல் இந்த பிரச்சனை பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் தலைமுடி உதிர்தலுக்கான காரணம் ஸோ தேடிக்கிட்டே இருக்கும்பொழுது நிறைய நம்ம சர்ச் பண்ணிகிட்ருப்போம். என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் வரைக்கும் நம்ம இப்போ போயிடுறோம். ஆனால் அது செய்துமே அதுக்கப்புறம் அது ஃபெயிலியர் ஆகி அதனோட சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. இயற்கையாக தலைமுடி உதிர்தல்ல இருந்து நம்ம எப்படி விடுபடலாம், என்னென்ன காரணங்கள்? ஸோ இன்றைய காலகட்டத்தில் டீனேஜில் இருக்கிறவங்களுக்கும் கிட்ஸுக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. அதுலேயும் இந்த நரைமுடி இந்த பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இருக்குது. அங்கங்கே ஒரு ஒரு நரைமுடி இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பிறகு தலை முழுவதும் நமக்கு வந்து நிறைய நரைமுடி. இதற்கான சிம்பிளான ஹோம் ரெமெடி என்ன, தினம்தோறும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தால் நரைமுடி கண்டிப்பாக கருமை நிறமாக மாறும். ஒரு இருபத்தைந்து வயதுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக நரைமுடி கருமை நிறமாக மாறும். அதன் பிறகு எப்படி டாக்டர் இது சாத்தியம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயது, இயற்கை அப்படின்னு ஒரு விஷயத்தோட பாடி ஹெல்த் எப்படி இருக்குது, ஹெரிடிட்டி ரீசன்ஸ் இருக்குது, இது எல்லாமே பேஸ் பண்ணி நமக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். அப்போ நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விஷயங்கள் என்ன, இந்த ஜூஸ் டெய்லி குடிக்கணும், ரெகுலராக குடிக்கணும், இதில் என்னென்ன நம்ம ஆட் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். தலைமுடி உதிர்தல் இந்த பிரச்சனை பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இன்றைய காலகட்டத்தில் தலைமுடி உதிர்தலுக்கான காரணம் ஸோ தேடிக்கிட்டே இருக்கும்பொழுது நிறைய நம்ம சர்ச் பண்ணிகிட்ருப்போம். என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் வரைக்கும் நம்ம இப்போ போயிடுறோம். ஆனால் அது செய்துமே அதுக்கப்புறம் அது ஃபெயிலியர் ஆகி அதனோட சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. இயற்கைக்கு மாறாக நம்ம எது ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சாலும் அதனுடைய விளைவுகள், பக்க விளைவுகளை நமக்கு காட்டிகிட்டு இருக்கு. இயற்கையாக தலைமுடி உதிர்தல்ல இருந்து நம்ம எப்படி விடுபடலாம், என்னென்ன காரணங்கள்? ஸோ இன்றைய காலகட்டத்தில் டீனேஜில் இருக்கிறவங்களுக்கும் கிட்ஸுக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. அதுலேயும் இந்த நரைமுடி இந்த பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இருக்குது. அங்கங்கே ஒரு ஒரு நரைமுடி இருந்துச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பிறகு தலை முழுவதும் நமக்கு வந்து நிறைய நரைமுடி வந்திருக்கும். ஸோ அந்த நம்மளுடைய பிளாக் ஹேர்ஸ் ஒயிட் ஹேர்ஸ் ரெண்டுமே மாறி மாறி இருக்கிற மாதிரி சால்ட் அண்ட் பெப்பர் ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தலை முழுவதுமே நமக்கு என்ன ஆகுதுன்னா நரைமுடி வர ஆரம்பிச்சிருது. ஸோ இது வந்து பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். இந்த நரைமுடி வருதுன்னா அதற்கு காரணம் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் தான். நம்ம செய்யக்கூடிய தவறுகள் என்னென்ன?
தினம்தோறும் நம்ம ஃபுட்டில் சாப்பிடக்கூடிய சில விஷயங்கள், ஸோ எக்ஸஸாக இருக்கக்கூடிய பாடி ஹீட், ஸோ உணவு முறை, உடலோட உஷ்ணத்தன்மை, இது எல்லாமே நமக்கு நரைமுடி பிரச்சனையை உண்டாக்குது. சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும், வயசானவங்களுக்கு இதெல்லாம் வருதுன்னு வச்சுக்கலாம், வயசானா தானே நரைமுடி வரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்போ இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கு ப்ரீமேச்சூர் கிரே ஹேர் சொல்கிறோம் இல்லைங்களா, இது ஏற்பட காரணம். ஸோ நம்ம குழந்தைகளுக்கு பார்த்தோம்னா அன்ஹெல்த்தி டயட் நிறைய கொடுத்துட்ருப்போம். ஸோ எக்ஸஸாக நம்ம சால்ட் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட், எவ்வளோக்கு எவ்வளோ உப்புத்தன்மை உள்ளே போகுதோ அந்த அளவுக்கு நரைமுடி மட்டும் இல்லை, சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். இன்னைக்கு எக்கச்சக்கமான பேருக்கு நம்ம பார்த்துருப்போம், ஸ்கின்ல எக்ஸிமா அப்படின்ற ஒரு கண்டிஷன், அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், அர்டிகேரியா. ஸோ பெரும்பாலும் நம்ம சந்திக்கக்கூடிய நபர்கள் நம்மக்கிட்ட சிகிச்சைக்காக வரக்கூடியவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு ஸ்கின்னுக்கு ஸ்பெஷலாக பார்த்தோம்னா உடல் முழுவதும் அரிப்பு. ஸோ பாடி ஃபுல்லாக ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்ற ஒரு நிலை இருக்குது. ஸோ அப்போ இந்த மாதிரி அதிகமான கருமை நிற திட்டுக்கள் உடலில் இருக்கிறதுக்கு, அடிக்கடி அரிப்பு, எக்ஸிமா, ஸோ தலைமுடி அப்படியே நமக்கு உதிர்தலோ இல்லை நரைமுடி வர்றதுக்கோ காரணமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே உப்பு சுவை அதிகமாக எடுக்கிறது, உடல் உஷ்ணம் அதிகமாகிறது, இது எல்லாமே காரணம். ஸோ அடிக்கடி நிறைய பேர் ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன், இதனோட முக்கியமாக ஆன்சைட்டி ஃபியர் இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் நரைமுடியோ தலைமுடி உதிர்தலோ ஏற்படுது. இதற்கான சிம்பிளான ஹோம் ரெமெடி என்ன? தினம்தோறும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு வந்தால் நரைமுடி கண்டிப்பாக கருமை நிறமாக மாறும். ஒரு இருபத்தைந்து வயதுக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமாக நரைமுடி கருமை நிறமாக மாறும். அதன் பிறகு எப்படி டாக்டர் இது சாத்தியம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயது, இயற்கை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ வயதிற்கு ஏற்ற மாதிரி தான் அந்த ரிசல்ட் நமக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு முப்பது வயதை கடந்தவங்களுக்கும் இந்த ரிசல்ட் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஒவ்வொருத்தரோட பாடி ஹெல்த் எப்படி இருக்குது, ஹெரிடிட்டி ரீசன்ஸ் இருக்குது, இது எல்லாமே பேஸ் பண்ணி நமக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும். அப்போ நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய விஷயங்கள் என்ன? இந்த ஜூஸ் டெய்லி குடிக்கணும், ரெகுலராக குடிக்கணும். இதில் என்னென்ன நம்ம ஆட் பண்ணணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். டெய்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு பதினைந்து நிமிடங்கள் முன்னாடி தவறாமல் இந்த ஜூஸ் குடிங்க. குறைந்தது ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே குடிக்கலாம். சுகர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால், பிபி இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஹேர் க்ரோத்துக்கு இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, குழந்தைகளுக்கும் இதை நம்ம கொடுக்கலாம். ஒரு முழு மாதுளையை நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதுளையோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஃபில்டர் பண்ணிக்கணும். இருநூறு எம்எல் இது வந்து எடுத்துக்கணும். காலையிலே நம்ம குடிச்சிடணும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்க்கு முன்னாடி மாதுளை அப்படின்னு எடுக்கும்போது இதயத்திற்கு நல்லது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸாக இருக்கட்டும், விட்டமின்ஸ் எல்லாமே நம்ம உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. அதற்கு அடுத்தது இதில் சேர்க்கக்கூடியது கருவேப்பிலை. ஸோ ஹேருக்குனாவே கருவேப்பிலை அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ நம்மளுடைய தலைமுடி வளர்ச்சிக்கு, ஸோ ஆரோக்கியமான ஒரு கூந்தல் வளர்ச்சிக்கு நரைமுடி தடுப்பதற்கு கருவேப்பிலை ரொம்ப முக்கியம். ஸோ தவறாமல் இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். இஞ்சி எதற்காக சேர்க்கிறோம் அப்படின்னா, காலையிலே நம்ம இஞ்சி ஒரு சிறு துண்டு சாப்பிட்டுட்டு வந்தாலே இது ஒரு காயக்கற்ப மருந்து, சரிங்களா? அப்போது அந்த இஞ்சியை சேர்க்கும்பொழுது ஜீரணம் நமக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேற ஆரம்பிக்கும். ஈஸியாக டைஜஷன் ஆகும்போது நம்ம சாப்பிட்ற உணவும் நமக்கு செரிமானம் நடக்கும். உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஜூஸ் ரொம்ப சிம்பிள். ஸோ தவறாமல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் தலைமுடி பிரச்சனைக்கு மிக சிறந்த ஒரு தீர்வு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சரும பிரச்சனை, குடல் சார்ந்த பிரச்சனை இதற்குமே ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். சரி, வேறு என்ன சித்த மருந்துகள் இருக்குது? ஸோ இது நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் இல்லையா? நான் சொன்ன மாதிரி டயட்டில் அதிகமான உப்போ ஜங்க் ஃபுட்ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஸோ தலைமுடி வேணும்னா இதெல்லாம் பண்ணி தாங்க ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நல்ல விஷயங்கள் கூட நம்ம இப்போ பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி சலிப்போடையும் வேண்டா வெறுப்போடையும் பண்ணிகிட்ருக்கோம். சரி, தலைமுடி வேணுன்றவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நல்லபடியாக நமக்கு அந்த நரைமுடி கருமை நிறமாக மாற ஆரம்பிக்கும். ஹேர் ஃபால் நமக்கு குறையும், ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், வயிறு பகுதி சுத்தமாகும். சித்த மருத்துவத்திலும் இதில் பார்த்தோம்னா மலைநெல்லி கற்பம்னு ஒரு மருந்து இருக்குது. ஸோ மலை நெல்லி கற்பம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த மலைநெல்லி கற்பம் என்ன பண்ண போகிறோம், இது பவுடர் ஃபார்மில் இருக்கும். ஸோ நெல்லிக்காயே உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நல்லா உலர்த்தி அதுக்கப்புறம் இதை மோரில் ஒரு மூன்று நாள் ஊற வைக்கணும். ஸோ மோர் வந்து டெய்லி மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஊற வைத்து அதை பவுடர், அந்த பவுடரை நல்லா எடுத்து அதை வந்து நல்லா உலர்த்தி அதை பவுடராக செஞ்சு அதில் திருப்பியும் கரிசலாங்கண்ணி சாறு விட்டு ரெண்டு நாள் ஊற வச்சு உலர்த்தி அந்த மருந்தாக நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இதை வந்து தேனில் கலந்து ஒரு கால் டீஸ்பூன் டெய்லி காலையில் சாப்பிட்டுக்கிட்டே வரணும் எம்டி ஸ்டொமக்கில். ஸோ இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தாலும் தலைமுடி உதிர்தலுக்கு, உடலில் இருக்கக்கூடிய செல்களோட டெவலப்மெண்ட்டுக்கு முக்கியமாக இது சர்க்கரை நோயாளிகளும் பயன்படுத்தலாம். ஸோ அதிகமாக இன்சுலின் லெவல் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகணும், சுகர் லெவல் குறையணும், இன்சுலின் அப்படியே நேச்சுரலாக நமக்கு செக்ரேட் ஆகணும்னா இந்த மலைநெல்லி கற்பம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தலைமுடி பிரச்சனைக்கு இருக்குது. பேசிக்காக ரொம்ப சிம்பிளாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். தலைமுடி உதிர்தல், நரைமுடி நமக்கு கூடிய விரைவில் குணமாகி ஒரு நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.